வணக்கம், நான் உங்கள் பழனிசாமி, கிரைம் எக்ஸ்பிரஸ் செய்திக்காக. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் கட்டமடுவு பகுதியில் வசிக்கும் அருள் ஆறுமுகம் என்பவர் உழவர் உரிமை இயக்கம் ஒன்று வைத்து நடத்தி வருகிறார். இதன் மூலமாக அரசு அதிகாரிகளை பல முறை மிரட்டியதாகவும் பல்வேறு இடையூறுகள் செய்ததாகவும், யார் ஒருவர் கேள்வி கேட்க வருகிறார்களோ இவர்கள் செய்த தவறுகளை மறைப்பதற்கு இந்த இயக்கத்தை வைத்து நடத்துவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் பரவலாக எழுந்து வந்துள்ளது. இதனை ஒரு ஆறு மாத காலமாக கிரைம் எக்ஸ்பிரஸ் குழு வந்து இவர்களை கண்காணிக்கப்பட்டு வந்ததில் இவர்கள் செய்த தவறை மறைப்பதற்காக பல அரசு நிலங்களை கையகப்படுத்திக் கொண்டு பொதுமக்கள் செல்லும் பாதைகளை மறைத்து இவர்கள் ஆக்கிரமிப்பு செய்ததாகவும், கரியமங்கலம் ஏரி பகுதியில் இவர்கள் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு அரசுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டு இவர்கள் பாதுகாப்பு உழவர் பாதுகாப்பு இயக்கம் என்று ஒன்று வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி தலைவனாக வலம் வந்து கொண்டிருக்கும் அருள் ஆறுமுகம் என்பவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டு எழுந்ததன் அடிப்படையில் நமது செய்தியாளர் குழு வந்து இவர்களை எல்லாம் எங்கெங்கெல்லாம் என்னெல்லாம் செய்தார்கள் என்று ஆதாரத்தை திரட்டிய பொழுதுதான் இவருக்கு தகவல் தெரிந்து இவர்கள் எங்கே உண்மையை வெளிவிட்டு விடுவார்களோ என்ற சந்தேகத்தின் பேரில் நமது செய்தியாளர்கள் மீதும் நமது நிறுவனத்தின் மீதும் இவர்கள் வைக்கும் கோரிக்கைகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் எங்க ஆக்கிரமிப்பு இருக்குதோ அதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், எங்க இருக்குதுன்னு ஆதாரத்தை காட்டுங்கள் என்று சொன்னார். அந்த ஆதாரத்தையும் நமது செய்தியாளர்கள் கூறிய போது அது எங்க இருக்குது என்று அவரே திருப்பி நம்மளிடம் கேட்கிறார். கட்டமடு அவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளது முப்பது சென்ட். அந்த பகுதியில் இருக்கும் நூத்தி ஐம்பத்தி ஏழு என்ற கரியமங்கலம் ஏரியில் சுமார் முக்கால் ஏக்கரும், இவர்களுடைய சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற சித்தப்பா சொந்த பந்தங்கள் அந்த ஊர் கிராம மக்கள் சுமார் அறுபது ஏக்கருக்கு மேல ஆக்கிரமிப்பு செய்து உள்ளதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் செய்தி சேகரிக்க சென்றவர்கள் மீது அவதூறு பேசுவதும், இவர்கள் எல்லாம் மண் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் அரசு வழங்கிய நமது செய்தியாளர் ஒரு டிராக்டர் டிப்பர் இதெல்லாம் அவங்களுடைய வைத்துக் கொண்டிருக்கிறார், இரவும் பகலுமா மண்ணு திருடுகிறார் என்றெல்லாம் பல்வேறு சமூக வலைதளங்களிலும் வாட்ஸ்அப் குழுக்களையும் இவர்கள் அவதூறு பரப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மை என்னவென்றால், ஒரு பொது வெளியில வரக்கூடிய ஒரு சமூக சேவை நோக்கத்தோடு இருப்பவர்கள் கண்டிப்பாக கண்ணியமாகவும் ஒரு மரியாதை நிமித்தமாகவும் தன் செய்யும் தவறுகளை மறைப்பதற்கு இவர் சொத்தை பாதுகாக்கப்படுவதற்கு ஒரு இயக்கத்தை வைத்து வழிநடத்தி கொண்டிருக்கும் அருள் ஆறுமுகம் என்பவர் நமது செய்தியாளர் குழு மீது அவதூறாக பரப்பியுள்ளார். அந்த அவதூறுக்காக திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடமும் செங்கம் துணை காவல் கண்காணிப்பாளரிடமும் காவல் நிலையத்திலையும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கினை நீதிமன்றத்திலே இவர்களுடைய ஆதாரத்துடன் எடுத்து சென்று நீதிமன்றத்தில் வழக்கை சந்திக்க நமது செய்தியாளர் குழுவும் நமதுடைய நிறுவனமும் தயாராக உள்ளது என்பதனை கிரைம் எக்ஸ்பிரஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். இந்த கட்டமூடவில் வந்து ஒரு பிரச்சனை, ரோடு பிரச்சனை. அது உங்ககிட்ட கேட்குறோம், ஏன்னா பக்கத்தில் இருக்கிறீங்க. அது என்ன விளையாடுன்னு எங்களுக்கு தெரியணும்.
ஐயா, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் கட்டமடு கிராமம். இது வந்து நிலத்துக்கு போகிற வழி தான். இது வந்து ஒன்றும் அங்கே குடும்பம் இருக்கிற மாதிரி ஒன்றும் அங்கே பெரிய ஊ ஊரெல்லாம் இல்லை. அதுக்காக வந்து என்னுடைய பட்டா நிலத்துலேயே ஒரு நாலு அடி விட்டு இருக்கிறோம். அந்தாண்ட புறம்போக்கு இருக்குது, அதெல்லாம் தள்ள மாட்டேங்கிறாங்க.
எவ்வளோ இருக்குது சார்? எவ்வளோ போகும்போது?
இருக்கும் ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு இருக்கும்.
ம்.
அது எங்கே அந்த எந்த பக்கம் இருக்குது புறம்போக்கு?
என்னுடைய இந்த வழிக்கு மேற்கால பக்கம் இருக்குது.
இந்த வேலி அடிச்சுக்கிற இடமா?
ஆமாம், நடுக்கவே இருக்குதுன்ட்டு ஐம்பது சென்ட்டுக்கு மேலே வரும், மேலே வரும்.
எவ்வளோ இடம் இருக்காங்க? ஐம்பது சென்ட் மேலே வரும். சர்வே நம்பரு எண்பத்தாறு பார் ஒன்று.
ஒன்று.
ம் சரி.
ஆமாம்,
அது யார் ஆக்கிரமிப்பு?
இது யார் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க?
ஆறு மாதமாக தான். பேர் அருள். அருள் வந்து விடமாட்டேன்னுட்டு தகராறு பண்ணின்னு என்ன இந்த பக்கம் தள்ளி எடுங்கன்ற மாதிரி அவங்க டிச்சு
ம். இது நீங்கள் வந்து அதிகாரிங்கிட்ட தக்க அதிகாரிங்கிட்டலாம் நீங்கள் கொடுத்தீங்களா? கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுக்கலைங்க ஐயா, உன்னுடைய நிலத்துக்கு வரல, நாங்கள் இருக்கிற மாதிரி போட்டுட்டு போகிறோம், இல்லைன்னா இதோட கூட நான் நிறுத்தி நிறுத்திக்கிறேன் ரோடுன்னு சொன்னதுனால இந்த வழியை விட்டு இருக்கிறேன் விட்டு இருக்கிறேன் என் பட்டாவில் விட்டு இருக்கிறேன்.
ம். நீங்கள் விட்டுருக்கிறீங்க உங்கள் பட்டாவில். ம்.
ஜல்லி வந்து இதாண்ட போடலப்பான்ற சொன்னதுனால வண்டி போடுறதுக்கு
அதிகாரிங்க வந்தாங்கல்ல, அதிகாரிங்கிட்ட என்ன சொன்னார் அருள்ன்றவர்?
இதில் உன்னோட ரூல்ஸ் என்னவோ நீ எத்தனை அடி போடணுமோ இதுக்குள்ளே தான் போட்டும் போகணும். அதுக்கு அந்தாண்ட வந்து டிச்சு கூட பண்ணக்கூடாதுன்னுட்டு எடுத்த டிச்சு கூட மூடிட்டு அந்த ஆள் வந்து விடமாட்டேன்னுட்டு நிறுத்திட்டு போயிட்டார்.
ம். ம்.
அதனால் அவங்கள வந்து அந்த டிச்சு எடுத்த டிச்சையும் மூடிட்டு ரோட்டு போயிட்டாங்க.
அதிகாரிங்களும் போயிட்டாங்க.
சொல்லிட்டு நான்லாம் நீங்க கேட்டீங்கனாலும் அளந்து கொடுக்க முடியாது. அந்த இடம் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர், அதாவது பிடிஓன்னு சொல்லுவீங்களா, அவருடைய இடம் அது. அவர் சொன்னாதான் நாங்க அளந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி பரவாயில்ல, அவரே பெரியவராக இருக்கட்டும், நாம அப்படியே போயிட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட அன்னைக்கே கடிதம் கொடுத்து அந்த கடிதத்தின் மீது.
சில கேள்வி மட்டும் கேட்போம், அதுக்கு தகுந்த பதில். ஆ, ஓகேங்களா சார்? இது எதுக்காக போராட்டம்?
இன்னைக்கு இருபது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்துல வந்து வட்டாட்சியர் முருகன் அவர்களை கண்டிச்சு இங்க ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, உழவர் உரிமை இயக்கமானது வந்து கடந்த ஆறு மாத காலமாக பல்வேறு கோரிக்கைகளை வச்சு நாங்க மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். எந்த மனுக்களுக்குமே வந்து வட்டாட்சியர் முருகன் அவர்கள் வந்து செவி சாய்க்கிறது இல்லை. அதுல குறிப்பா ரெண்டு விஷயங்கள், ஏரிக்கு மேல்செங்கம் புதூர் ஏரிக்கு வரக்கூடிய நீர்வழி பாதையை வந்து ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பை நீக்கி ஏரிக்கு நீர் வரக்கூடிய பாதையை சரி செஞ்சு தரணும்னு சொல்லி மனு கொடுத்தோம். ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்காம தொடர்ச்சி அலட்சியமா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் பல ஏரிகள்ல வந்து கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு அடி ஆழத்துக்கு வந்து மண் வந்து வெட்டப்பட்டிருக்கு. பொதுவாக தமிழக அரசு என்ன அரசாணை கொடுத்திருக்குன்னா, மூணு அடி ஆழத்துக்கு மேலாக இருக்கக்கூடிய வண்டல் மண்ணை வந்து இந்த விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்கோ இல்ல மண்பானை செய்வதற்கு பயன்படுத்துறதுக்கோ தான் அனுமதி கொடுத்தாங்க. ஆனா அதையெல்லாம் செய்யாமல் இவர்கள் வந்து வேறு பயன்பாட்டுக்காக முரம்பு மண்களை வந்து பத்துல இருந்து பதினஞ்சு அடி வெட்டி எடுக்கிறாங்க. இதை வந்து நாங்க ஜிபிஎஸ் புகைப்படத்தோட வந்து இவருக்கு நாங்கள் புகாராக தெரிவிச்சோம். எந்த நடவடிக்கை எடுக்கல. அதையும் தொடர்ந்து மண் திருடிட்டு இருக்கும் போது நாங்க அலைபேசியில் அழைத்து அவருக்கு வந்து புகார் தெரிவித்தும் அவர் புகார் மீது எந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டாரு, நேர்ல வந்து புகார் கொடுன்னு சொல்றாரு. இப்படி தன்னுடைய வேலை எதுவும் செய்யாமல் இருக்கக்கூடிய இந்த வட்டாட்சியர் முருகன் அவர்களை கண்டிச்சு இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெறுகிறது.
அடுத்தது அதாவது எண்பத்தி ஆறு பார் ஒண்ணு சர்வர் என்ன, அதுல வந்து முப்பது சென்ட் நீங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறோம், உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
எங்க இருக்குதுங்க எண்பத்தாறு?
எங்க இருக்குதுன்னாக்கா நீங்க இருக்கிற இடத்துல தான் இருக்கு சார். உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதனால நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இல்லைங்க, எந்த ஊர்லன்னு சொல்றேங்க. எங்களுக்கு நிலம் இல்லைங்க,
சட்டமன்றம் இருக்கு,
சட்டம் ஒரு அப்படி இல்லைங்க.
எனக்கு இல்லைங்க, இல்லைங்க.
ஆதாரம் இருக்கு.
சரிங்களா?
ஆதாரம் ஆதாரம் இருக்கிறதுனால நான் கேட்கிறோம்.
ஆதாரத்தை கொண்டு வாங்க, ஆதாரத்தை கொண்டு வாங்க.
சரி, ஓகே சார்.
சரிங்களா?
அடுத்தது அடுத்தது செங்க வட்டம் அனைத்து ஏரிகளும் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறாங்க.
ம் ம்
அதை நீங்க என்ன நினைக்கிறீங்களா? அகற்ற உங்க இதுல அகற்ற முடியுமா?
நிச்சயமாக ஆக்கிரமிப்புகள் இருந்ததென்றால் அந்த ஆக்கிரமிப்புகளை நீக்கி தர வேண்டியது வந்து அரசுடைய கடமை.
நீங்க அதை பத்தி ஒரு கோரிக்கை கூட வைக்கவே இது வரைக்கும்.
கோரிக்கையே வைக்கல.
அதாவது
கால்வாய்க்கு மட்டும் கோரிக்கை வைக்கிறீங்க, ஆக்கிரமிப்பு மட்டும் எதுவும் கோரிக்கை வைக்கல நீங்க.
ரொம்ப அருமை.
அதாவது சங்கம் வட்டாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரிக்கும் நூறு ஏக்கர் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க. நீங்க வந்து அகற்றினாலே உங்களுக்கு போதுமான தண்ணி அங்க இருக்கும்.
ஆயிரம் ஏக்கர்
உங்களுக்கு தேவை விவசாயத்துக்கு இருக்கு தண்ணி அங்க. அதே ஆக்கிரமிப்பு நீங்க ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லிட்டு இருக்கோம்.
அதாவதுங்க உழவர் உரிமை இயக்கம் வந்து
ஆக்கிரமிப்பு பண்ணதே விவசாயிகள் தான் பண்ணிருக்காங்க.
அந்த கோரிக்கை வச்சிருக்கலாம்ல.
ஏங்க கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்ல வேணாமா?
ஒரு
பதில் சொல்ல விடுங்க. கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, ஏரிகள்ல ஆக்கிரமிப்பு இருக்கான்னு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. ஏரிகளில் ஆக்கிரமிப்பு இருக்கிறது, அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். உழவர் உரிமை இயக்கம் ஒரு வேலையை செய்கிறது என்றால் அதை முழுமையாக படித்துவிட்டு என்னென்ன இருக்கிறது எப்படி இருக்கிறதுங்கிறத தெரிஞ்சுதான் வேலை செய்யும். இப்ப நாங்க மண் திருடக்கூடிய ஏரிகள்ல வந்து நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னா, எந்தெந்த ஏரிகள்ல எங்களுக்கு விவசாயிகள் அங்க இருக்கிறவர்கள் வந்து இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்களோ அந்தந்த ஏரிகளுக்கு கொடுத்திருக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல ஆக்கிரமிப்புகளையும் அகற்ற வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை. ஆனா அதை முழுமையாக படித்துவிட்டு ஒவ்வொரு ஏரியிலும் எவ்வளவு ஆக்கிரமிப்பு இருக்கிறது, அதுக்கு எப்படி வந்து ஒரு பண்டு போட்டு அதை வந்து இவங்க வந்து அந்த ஆக்கிரமிப்புல அகற்றி தரணும் அப்படிங்கறதுல உழவர் உரிமைக்கு நிச்சயமாக அந்த கோரிக்கை அடுத்த கட்டமாக இருக்கும்.
நீங்க வந்து நீங்க வந்து கோரிக்கை வச்சுக்கிறீங்களா ஏரி, அந்த ஏரியிலேயே வந்து நூத்தி ஒரு ஒரு ஏரியிலேயே நூத்தி ஐம்பது ஏக்கர் கிட்ட ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது.
அதாவதுங்க அவரவர்கள் ஏன் கேட்கல, எந்த வேலையை செய்யலன்னு சொல்லி எல்லாம் நீங்க எங்களை கேட்க கூடாதுங்க.
அது நீங்க கேட்கல.
ஒரு இயக்கம் இருக்குன்னா அந்த இயக்கம் எந்த வேலை செய்யணும்னு அந்த இயக்கம் தான் முடிவெடுக்கும். நீங்க ஏன் அந்த வேலை செய்ய, நீங்க இந்த வேலை செய்யல?
இல்லைங்க, இது விவசாயம் சம்பந்தப்பட்டதானங்க இது. விவசாயம் சம்பந்தப்பட்டதானே இது.
இல்ல இல்ல கேள்வி. ஆமாங்க, விவசாயிகள் ஏரிகளை ஆக்கிரமிப்பு பண்றான்னா நாளைக்கு தண்ணி வந்துச்சுன்னா அந்த விவசாயி விட்டுட்டு போயிடுவான். அந்த அதை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏரியில ஏரி இல்லாத ஏரிக்கு எதுக்கு கால்வாய் கேட்டுக்கிறீங்க?
நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேங்க, புரியுதுங்களா? ஏரிகள்ல விவசாயம் நிலத்தை ஓட்டிட்டு இருக்கிறான்னா அந்த இடத்துல தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயிர் அழிஞ்சு போயிடும், அந்த விவசாயி விட்டு போயிடுவான். அதனால எந்த பாதிப்பும் கிடையாது. அந்த இடத்துல மண் எடுத்து மிக ஆழமாக பண்ணும்போதுதான் அந்த ஏரியோட கரைக்கும் பாதிப்பு, அந்த சுத்தி இருக்கக்கூடிய கிணறுகளுக்கும் பாதிப்பு.
அப்ப நீங்க சொல்ல வர்றது ஏரி ஆக்கிரமிச்சு மடுவுல இருக்குண்ணா,
கட்டமுரு அப்படிங்களா?
இருக்கு இல்லைங்க,
ஆதாரம் இருக்கு.
ஆதாரம் ஆதாரம் இருக்கிறதுனால வந்துருக்குறோம்.
ஆதாரத்தை கொண்டு வாங்க, ஆதாரத்தை கொண்டு வாங்க, சரிங்களா?
சரி, ஓகே சார். அடுத்தது அடுத்தது எங்க வட்டம் அனைத்து ஏரிகளும் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? அகற்றணும், உங்க இதுல அகற்ற முடியுமா?
நிச்சயமாக ஆக்கிரமிப்புகள் இருந்ததென்றால் அந்த ஆக்கிரமிப்புகளை நீக்கி தர வேண்டியது வந்து அரசுடைய கடமை.
நீங்க அதை பத்தி ஒரு கோரிக்கை கூட வைக்கவே இல்லை இது வரைக்கும். இத்தனை வருஷமா
கோரிக்கையே வைக்கல.
அதாவது
பாதுகாப்பு மட்டும் கோரிக்கை வச்சீங்க, ஆக்கிரமிப்பு மட்டும் எதுவும் கோரிக்கை வைக்கல நீங்க?
உங்க இயக்கம் எவ்வளோ நாளா எவ்வளோ நாளா இருக்கு உங்க இயக்கம், அதை பத்தியா நீங்க ஒரு கோரிக்கை கூட வைக்கல.
ரொம்ப அருமை.
அதாவது சங்கம் வட்டாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரிக்கும் நூறு ஏக்கர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதை நீங்க வந்து அகற்றினாலே உங்களுக்கு போதுமான தண்ணி அங்கே இருக்கும்.
ஆயிரம் ஏக்கர்
அவங்களுக்கு தேவை விவசாயத்துக்கு இருக்கு தண்ணி அங்கே. அதே ஆக்கிரமிப்பு நீங்க அகற்ற முடிவெடுக்கல.
அதாவதுங்க உழவர் உரிமை, உழவர்
அகற்ற சொல்லி தான் சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஆக்கிரமிப்பு பண்ணதே உங்க விவசாயிகள் தானே பண்ணியிருக்காங்க.
இந்த கோரிக்கை இங்க வச்சிருக்கலாம்ல.
உரிமை. ஏங்க கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்லணுமா? வேணாவா?
சரி சரி,
பதில் சொல்லுங்க. கேள்வி என்ன கேட்டீங்கன்னா, ஏரிகள்ல ஆக்கிரமிப்பு இருக்கான்னு கேள்வி கேட்டுக்கிறீங்க. ஏரிகளில் ஆக்கிரமிப்பு இருக்கிறது, அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். உழவர் உரிமை இயக்கம் ஒரு வேலையை செய்கிறது என்றால் அதை முழுமையாக படித்துவிட்டு என்னென்ன இருக்கிறது எப்படி இருக்கிறதுங்கிறத தெரிஞ்சுதான் வேலை செய்யும். இப்ப நாங்க மண் திருடக்கூடிய ஏரிகள்ல வந்து நாங்க புகார் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, எந்தெந்த ஏரிகள்ல எங்களுக்கு விவசாயிகள் அங்க இருக்கிறவர்கள் வந்து இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்களோ அந்தந்த ஏரிகளுக்கு கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல ஆக்கிரமிப்புகளையும் அகற்ற வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை. ஆனா அதை முழுமையாக படித்துவிட்டு ஒவ்வொரு ஏரியிலும் எவ்வளவு ஆக்கிரமிப்பு இருக்குது, அதுக்கு எப்படி வந்து ஒரு பண்டு போட்டு அதை வந்து இவங்க வந்து அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி தரணும் அப்படிங்கிறதுல உழவர் உரிமை இயக்கம் நிச்சயமாக அந்த கோரிக்கை அடுத்த கட்டமாக இருக்கும்.
நீங்க வந்து நீங்க வந்து கோரிக்கை வச்சுக்கிறீங்களா ஏரி, அந்த ஏரியிலேயே வந்து நூற்றுக்காரங்க ஒரு ஒரு ஏரியிலேயே நூற்றி ஐம்பது ஏக்கரை கிட்ட ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியாது.
அதாவதுங்க அவரவர்கள் ஏன் கேட்கல, எந்த வேலையை செய்யலைன்னு சொல்லிலாம் நீங்க எங்களை கேட்கக்கூடாதுங்க.
அதை நீங்க அது வரைக்கும் கேட்கல.
ஒரு இயக்கம் இருக்குன்னா அந்த இயக்கம் எந்த வேலை செய்யணும்னு அந்த இயக்கம் தான் முடிவெடுக்கும்.
சரிங்க.
நீங்க ஏன் அந்த வேலை செய்ய, நீங்க இந்த வேலை செய்யல?
இல்லைங்க, இது விவசாய சம்மந்தப்பட்டதானங்க, இது விவசாயத்தை சம்மந்தப்பட்டதானே இது.
ஆமாங்க, விவசாயிகள் ஏரிகளை ஆக்கிரமிப்பு பண்றான்னா நாளைக்கு தண்ணி வந்துச்சுன்னா அந்த விவசாயி விட்டுட்டு போயிடுவான்.
சொல்லுங்க.
அந்த அதை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏங்க ஏரியில ஏரி இல்லாத ஏரிக்கு எதுக்கு கால்வாய் கேட்டுனுக்கிறீங்க?
நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேங்க, புரியுதுங்களா?
சரிங்க.
ஏரிகள்ல விவசாயம் நிலத்தை ஓட்டிட்டு இருக்கிறேன்னா அந்த இடத்துல தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயிர் அழிஞ்சு போயிடும், அந்த விவசாயி விட்டு போயிடுவான். அதனால எந்த பாதிப்பும் கிடையாது.
அந்த இடத்துல மண் எடுத்து மிக ஆழமாக பண்ணும்போதுதான் அந்த ஏரியினுடைய கரைக்கும் பாதிப்பு, சுற்றி இருக்கக்கூடிய கிணறுகளுக்கும் பாதிப்பு.
அப்ப நீங்க சொல்ல வர்றது ஏரி ஆக்கிரமிச்சு விவசாயம் பண்ணலாம்னு சொல்ல வர்றீங்க.
ஏரி ஆக்கிரமிப்பு விவசாயம் பண்ணலாம்னு சொல்ல வரல. ஏரியில பக்கத்துல இருக்கிறவங்க ஓட்டுறாங்க அப்படின்னா அது என்ன பண்றாங்கன்னா இன்னும் நிறைய நடக்குது. ஆக்கிரமிப்பு பண்ணி ஓட்டுறவங்க வந்து அந்த மதகுகளை உடச்சி விடுறாங்க. தண்ணி அதிகமா வந்துச்சுன்னா அது பண்ணுது. இதையும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஒரே அடியாக ஒரே நாள்ல அனைத்து விஷயங்களையும் எடுத்து செய்ய முடியாது. ஏதோ பேசணும் ஒண்ணு பண்ணணுன்றதுக்காக எங்களால் எல்லா வேலையும் ஒரே அடியா செய்ய முடியாது. ஒரு விஷயங்களை எடுத்திருக்கிறோம். ஒரு ஒரு விஷயமாக நிச்சயமா வரோம். நான் நீங்க கேட்டிருக்கிற கேள்விக்கு வந்து உழவர் உரிமை இயக்கம் ஒரு நாள் மிகப்பெரிய பதிவு.